வேங்கைவயல் விவகாரம் ஓராண்டு ஆகியும் வராத விடியல். புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலந்த விவகாரத்தில் ஓராண்டாகியும் இன்னும் ஒரு குற்றவாளி கூட கைது செய்யப்படவில்லை. இதை விமர்சனம் செய்யும் வகையில் வராத விடியல் என்ற ஹேஷ்டேக் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயலில் தலித் மக்கள் பயன்படுத்தும் மேல்நிலை குடிநீர் தொட்டியில் கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி மனித கழிவு கலக்கப்பட்டது. இச்சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. குற்றவாளிகளை விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என தமிழக முதல்வர் ஸ்டாலினும் திமுக கூட்டணி கட்சி தலைவர்களும் அறிக்கை வெளியிட்டனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த வெள்ளனூர் போலீசார் 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். பல வாரங்களாக விசாரணை நடத்திய போலீசார் தலித் மக்களையே குற்றத்தை ஒப்புக்கொள்ள வற்புறுத்துவதாக புகார் எழ இவ்விவகாரம் விஸ்வரூபமாக எடுத்தது. இதுகுறித்து சென்னை ஐகோர்ட்டில் தொடரப்பட்ட பொதுநல வழக்கை விசாரித்த நீதிபதிகள் முன்னாள் நீதிபதி சத்யநாராயணன் தலைமையில் ஒரு நபர் கமிஷன் அமைத்து ஆய்வுக்கு பின் சிபிசிஐடி போலீசார் மந்தமான விசாரணை நடக்கிறது என தனது இடைக்கால அறிக்கையை சத்யநாராயணன் தாக்கல் செய்தார். இதுகுறித்து விளக்கம் அளித்த சிபிசிஐடி போலீசார் 221 பேரிடம் விசாரணை நடத்தப்பட்டதாகவும் 31 பேரிடம் டிஎன்ஏ பரிசோதனையும் 10 பேரிடம் உண்மையை கண்டறியும் சோதனையும் நடத்தப்பட்டது எனவும் கூறியது. மேலும் நேரடி சாட்சி இல்லாத காரணத்தினால் அறிவியல் பூர்வமான விசாரணை நடந்து வருகிறது எனவும் கூறியது. வேங்கைவயல் சம்பவம் நடந்த நேற்றுடன் ஓராண்டு முடிந்துவிட்டது. ஆனால் இதுவரை ஒரு குற்றவாளி கூட கைது செய்யப்படவில்லை. திமுக அரசின் மிகப்பெரிய தோல்வி இது என பலரும் வராத விடியல் என்ற ஹேஷ்டேக்கில் கருத்து பதிவிட்டு வைரலாக்கி வருகிறார்கள். வேங்கைவயல் சம்பவத்தில் தோல்வியடைந்த திமுக அரசு குறித்து அண்ணாமலை, புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி, பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்களும் பலரும் தங்கள் கண்டனங்களை தெரிவித்து வருகிறார்கள். நன்றி, வணக்கம்.